வணக்கம், வாழ்க வளத்துடன். என் பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. Group two certificate, அது குரூப் டூ ஏ, அதுக்கு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு மட்டும் தான் வந்திருக்கு, எல்லாருக்கும் கிடையாது. யாரா இருக்கலாம் அந்த ரெக்வயர்டு இங்கே நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்களோ அப்ளிகேஷனில் அதற்குரிய போதுமான சான்றிதழ்கள் இல்லைனா மட்டும்தான் அவங்கள வந்து திரும்ப அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் pstm பற்றி இப்போ பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த pstm அப்படிங்கிறது person study in Tamil medium அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னா எஸ்பெஷலி குரூப் டூ ஏ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னுல இருந்து டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கோம். S S L C, higher secondary, diploma, U G, P G degree. இதில் தமிழ்நாட்டில் வந்து டிப்ளமோவுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் டிப்ளமோ வந்து தமிழில் தான் எழுதுவாங்க. ஆனால் யாரும் டிப்ளமோவுக்கு வந்து யாராவது தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல தெரிவிங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க டிப்ளமோவுக்கு கொடுக்கறது இல்லை சார் அப்படின்னு சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டியில். இது வந்து TNPSC ஆஃபீஸ் ஆர்டர், அங்கே இருக்கிற ஸ்டாஃப்க்கு கொடுக்கறது. அதாவது on screen and physical certificate வெரிஃபிகேஷன்ல என்னெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இப்போ இதில் பாருங்க, P S T M not uploaded for the qualifications as prescribed in the P S T M Act rules there. அப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு pstm வந்து அவங்க அப்லோட் பிஎஸ்டிஎம்னு சொல்லிட்டு pstm அப்படின்னு சொல்லி அவங்க அப்லோட் பண்ணலைன்னா அது கேனாட் பி ஜஸ்டிஃபைட், ரிஜெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நீங்க மேல பாருங்க, டெசிஷன் டேக்கன், அது வந்து ரிஜெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன என்ன குவாலிஃபிகேஷன் அதில் pstm சொல்லியிருந்தீங்க, ஆனா அதற்குரிய சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்னா ரிஜெக்ஷன். ஸோ அடுத்து பாருங்க, not in the prescribed format but includes all key components. முக்கியமானது எல்லாமே இதுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Lacks one or more peripheral components. ஏதாவது அதுல ஒரு அது ரொம்ப முக்கியமான விஷயம் கிடையாது அந்த சர்டிபிகேட்ஸ்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா, சில பேருக்கு இந்த மொபைல் நம்பர் இருக்கணும், சில பேருக்கு இந்த சீல் சரியா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்ததுன்னா ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் pstm அந்த ப்ரெஸ்கிரைப்டு ஃபார்மேட்ல இஷ்யூ பண்ணணும். அவங்கள வந்து வித் ஹெல்டுன்னு கொடுப்பாங்க. Final admission subject production of P S T M certificate. அவங்க பிசிக்கல் வெரிஃபிகேஷன் அப்போ கூட கொண்டாந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, not in the prescribed format, lacks one or more key components. அந்த முக்கியமான விஷயங்களே அதுல இல்லை அப்படிங்கும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமானது, P S T M for partial duration of any course. இந்த பார்ஷியல் டியூரேஷன் அப்படிங்கிறது தான் இப்போ ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவதுல இருந்து படிச்சிருக்கிறாங்க, ரெண்டாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க தமிழ் மீடியம், ஒன்னாவது படிக்கல, இது வந்து பார்ஷியலா அவங்க எடுத்துக்கிறாங்க. அடுத்து பிரைவேட் அப்பியரன்ஸ் அட் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பிரைவேட் அப்பியரன்ஸ் இந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரைவேட்டா எழுதுவாங்க அவங்க ஸ்கூல்ல, தனித்தேர்வர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தனித்தேர்வரை வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கரஸ்பாண்டன்ஸ் அப்படிங்கறத அவங்க பிரைவேட் அப்பியரன்ஸா எடுத்துக்கிறது கிடையாது. கரஸ்பாண்டன்ஸ்ல நீங்க படிக்கிறதுனா நிறைய பேர் கரஸ்பாண்டன்ஸ்ல தான் டிகிரி படிக்கிறாங்க. ஆனா இந்த பிரைவேட் அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது ஸ்கூல்ல தான் இருக்கு. டென்த்து லெவன்த்து டுவெல்த்து பிரைவேட்டா படிச்சவங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் TNPSC இன்னும் ஸ்டாண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்ட வரைக்கும் சரிங்களா, இது வரைக்கும் யாருமே இந்த பிரைவேட் அப்பியரன்ஸா ஸ்கூல்ல போனவங்களுக்கு நான் pstm வச்சு TNPSC யில போனதா எனக்கு தெரியல. ஆனா அதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, என்ன ஒரு பிரைவேட்டா அப்பியரன்ஸ் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க pstm certificate வாங்குறதுக்கு அதுல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அது எது கொடுக்குறாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ நீங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி பிரைவேட் அப்பியரன்ஸ் போய் pstm வந்து ரீசெண்டா TNPSC வந்து அவங்களை பிஎஸ்டிஎம்குள்ள வச்சு அவங்களுக்கு வந்து சர்வீஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, அதே சமயத்துல இங்க அரசு தேர்வு இயக்குநர் கருத்துரையின்படி முதல் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு, பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயின்ற மாணவர்களுக்கு அதற்கான சான்றிதழ் pstm வழங்கப்படுவது போன்று பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வினை எழுதும் தனித்தேர்வு மாணவர்களும் பிரைவேட் கேண்டிடேட்ஸ் தமிழ் வழியில் கல்வி பயின்றமைக்கான சான்றிதழினை person studied in Tamil medium அரசு இசை இ சேவை மையம் வாயிலாக விண்ணப்பித்து பெறுவதற்கான கட்டணமாக ரூபாய் ஐம்பது என நிர்ணயம் செய்து அரசு ஆணையிடுகிறது. அப்போ இது எதற்காக? ஸோ இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஸ்பிரண்ட்ஸ்ல பேசின வரைக்கும், மற்றவங்கள்ட்டையும் பேசின வரைக்கும், ஒண்ணுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கணும், அவங்களுக்கு தான் pstm. ஏதாவது ஒரு கிளாஸ் மிஸ் பண்ணா கூட pstm கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி யாராவது இல்லாம வந்து சேர்ந்திருந்தாங்கன்னா சொல்லுங்க. அதே மாதிரி தனித்தேர்வராக எழுதினவங்கள pstm இது வரைக்கும் எடுத்துக்கிடவில்லை. சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்களை அக்செப்ட் பண்ணி pstm சேர்த்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படி யாராவது சேர்ந்திருக்காங்களா உங்களுக்கு தெரிஞ்சவங்கள இருந்தா காமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப முக்கியம். நீங்க பாட்டுக்கு இப்போ pstm தான் அந்த குரூப் டூ ஏல சேர்ந்திருப்பீங்க, நீங்க அப்ளை பண்ணியிருப்பீங்க, pstm apply பண்ணியிருப்பீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, சார் ஒன்ல இருந்து பத்து வரைக்கும் நான் வந்து ஸ்கூல்ல படித்தேன் சார், நான் வந்து யூஜி பிஜி ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நான் தமிழ் மீடியம், அவங்க பிகாம் எம்காம். ஆனா நான் டுவெல்த் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து தனித்தேர்வராக எழுதியிருக்கிறேன், எனக்கு இருக்கா இல்லையா, நான் வந்து தனித்தேர்வுக்குரியதை வாங்கினா அந்த ஃபார்மேட்டு எனக்கு கிடையாது அப்படின்னு TNPSC சொல்றாங்களாம். ஸோ இவங்க முத வருவாங்களா? இவங்களுக்கு வந்து பிகாம் எம்காம் வரைக்கும் தமிழ் மீடியத்துல இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் இருக்குல்ல, குரூப் டூ ஏல உள்ள போஸ்ட் வந்து தரப்படுமா, அதாவது pstm வச்சு தரப்படுமா அப்படிங்கிறது இப்ப தெரியல இஷ்யூ. இது மாதிரி யாராவது போஸ்ட்ல ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா ரீசெண்டா ரீசெண்டா நீங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இதுல பாருங்க இன்னொரு காமெடி. இது பாத்தீங்கன்னா சிஎம் செல், இந்த முதலமைச்சர் தனிப்பிரிவுல இருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ மாநில திட்ட இயக்கம், அதுல இருந்து மாநில திட்ட இயக்குனர் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க pstm சம்பந்தமா. இவருடைய கோரிக்கை ஏற்கப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா? பாருங்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? இங்க பாருங்க, இது எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. அரசு பள்ளியில் தமிழ் வழியில் கல்வி பயின்ற மாணவர்களுக்கு மட்டுமே pstm சான்று வழங்க வாய்ப்புள்ளது. இவர் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு, பிரைவேட் ஸ்கூல்ல தமிழ் மீடியம் படிச்சிருக்காரு. பிரைவேட் ஸ்கூல்ல தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு pstm கிடையாதான். இது என்ன புதுசா இருக்கு? அது தொடர்ந்து எல்லாரும் தேர்வர்களுக்கு மன உளைச்சலை உண்டுபடுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நம்பி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஓ பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சா கிடையாது போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. எனக்கே டவுட் இருக்கு, பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கு தமிழ் மீடியம் இருக்கா இல்லையா? இது பாருங்க, மாநில திட்ட இயக்குனர் அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு பாருங்க. கோர்ஸ் சம்பந்தப்பட்டது, group one Group two prelims cum mains, இப்போ மெயின்ஸ் டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் ஆக போகுது மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து, மார்ச் செகண்ட் வீக்ல இருந்து. So group one, group two mains, அதுக்கப்புறம் குரூப்-4 அதுக்குரிய டெஸ்ட் பேட்ச் அல்லது online லைவ் அண்ட் ரெக்கார்டட் வகுப்புகள் நம்ம டூ தௌசண்ட் டென்ல இருந்து எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நேரடி வகுப்புகள் GROUP-1, குரூப் டூ அல்லது குரூப் ஃபோருக்குரியது. அதை பத்தி டீட்டெயில்ஸ் வேணா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.